இன்னைக்கு நடக்கிற வாழ்வா சாவா மேட்ச்ல எப்படியாவது வின் பண்ணி நாங்க பிளே ஆஃப்க்கு போவோம்னு சொல்லிட்டு டெல்லி லக்னோ ரெண்டு பேருமே போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மேட்சை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு டெல்லி விசஸ் லக்னோ மேட்ச்ல வந்து லக்னோ தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, டெல்லி வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல அதிரடி காட்டுவாங்க, அபிஷேக் போரலும் ஜேக் ஃப்ரேசரும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஜேக் ஃப்ரேசர் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல அர்ஷத் கானோட பால்ல வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. சரி, அவர் டக் அவுட் ஆனா என்ன, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அபிஷேக் போரலும் சாய் ஹோப்பும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. அது சாய் ஹோப் கூட ஒரு பொறுப்பான பொறுமையான ஆட்டத்தை தான் வந்து வெளிப்படுத்தினாரு. ஆனா அபிஷேக் போரல் இருந்துகிட்டு மனுஷன் 6-4 சொல்லிட்டு விளாசி தள்ளி வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. சரி, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க ரவி பிஷ்னாய் வந்து ரொம்ப அழகா சாய் ஹோப்பை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அவர் அந்த விக்கெட்டை எடுத்தாருன்னு சொல்றதை விட KL ராகுல் தான் அந்த விக்கெட்டை எடுத்தாருன்னு சொல்லணுங்க. ஏன்னா அவரோட பால்ல வந்து ஒரு பெரிய சாட்டை ஆட போய் KL ராகுல் கையில வந்து பந்து வந்து அப்படியே வந்து மிஸ் ஆயிருச்சு போச்சு. அந்த இடத்துல கேட்ச் மிஸ் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா அந்த இடத்துல வந்து KL ராகுல் பறந்து போய் சாய்கோப்போட கேட்சை வந்து பிடிச்சாரு. அதனாலதான் இந்த விக்கெட்டை வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. உடனே KL ராகுல் கேட்ச் பிடிச்ச உடனே லக்னோ டீமோட மேனேஜரோட சந்தோஷத்தை வந்து பார்க்கணும். அவர் பாட்டுக்கு மனுஷன் வந்து கைதட்டி வந்து அவ்வளவு சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஒரு போட்டோ வந்து சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. சரி, சாய்கோப்பை தூக்குனது பெரிய விஷயம் இல்லப்பா, அபிஷேக் போரல வந்து தூக்கணும். ஏன்னா அவர் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி எல்லாம் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க நவீன் உலக் வந்தாரு. வந்து ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியோ அபிஷேக் போரல வந்து தூக்கிட்டாரு. அப்பயும் நிக்கோலஸ் பூரன் வந்து ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சு அசத்திட்டாருங்க. ஏன்னா பவுண்டரி லைன்ல நின்னுட்டு இருந்த மனுஷன் கேட்சை பிடிச்சு திரும்ப பாலை தூக்கி போட்டு அந்த கேட்சை பிடிச்சு வந்து அசத்தினாரு. சரி, 3 விக்கெட் வந்து போயிருச்சு, இனி லக்னோ அடுத்தடுத்த விக்கெட் எடுப்பாங்கன்னு நினைக்கும் போது அப்பதான் ரிஷப் பண்ட்டும் ஸ்டப்ஸும் பார்ட்னர்ஷிப் போட்டு நல்லா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, ரிஷப் பண்ட் வந்து ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவாரு, எப்படியும் கடைசி வரைக்கும் நின்றுவாரு நினைக்கும் போது அவரும் நவீன் உலக்கோட பால்ல ஒத்த கையில சாட்டாடுற அப்படின்னு சொல்லிட்டு அவுட் ஆயிட்டாருங்க. எங்க ரிஷப் பண்ட் அவுட் ஆனவுடனே வந்து அவ்வளவுதான் ஸ்கோர் கம்மியாயிரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்டப்ஸ் இருந்து வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. மனுஷன் 6-4 சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. இதனால இன்னைக்கு டெல்லி 20 ஓவர் முடிவுல 208 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு டார்கெட்டை பார்க்கும்போது ஒரு பெரிய டார்கெட் மாதிரி தாங்க வந்து தெரியுது. இப்ப வந்து டெல்லி பேட்டிங்ல நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை வந்து தோத்துருவாங்க. அதனால டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்தே பவுலிங்ல வந்து கண்ட்ரோல் பண்ணி பவர் பிளேல விக்கெட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை வந்து கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிடுவாங்க. ஆனா லக்னோவை பொறுத்த வரைக்கும் நாங்க விட மாட்டோம், எப்படியாவது இந்த ரன்னை வந்து சேஸ் பண்ணி நாங்க வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போற வாய்ப்பை வந்து பிரகாசப்படுத்திக்கோன்னு சொல்லிட்டு லக்னோவும் வந்து போராடிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த சமயத்துலதான் சிஎஸ்கேல இருந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் என்ன வேண்டிட்டு இருப்பாங்கன்னா, எப்பா இந்த மேட்ச்ல எப்படியாவது லக்னோ வந்து தோக்கணும்ப்பா, எப்பா டெல்லி எப்படியாவது லக்னோட சோழியை முடிச்சு விட்டுருங்க, அது உங்க கையில தான் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து மந்திரம் போட்டுட்டு இருப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இவங்களோட மந்திரம் வந்து பலிக்குதா, லக்னோ வந்து இன்னைக்கு மேட்ச் வந்து தோக்குறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.